Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட அரிசி சேர்க்காம பாசிப்பருப்பு இட்லி. இந்த பாசிப்பருப்பு இட்லி புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிறனால வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சுகர் பேஷண்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி ஒரு பவுலில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கலாங்க. அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை முழு உளுந்து வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தண்ணி ஊற்றி 2-3 டைம் வந்து நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா களைஞ்சதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு 2 ஹவர்ஸ் பக்கம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். உளுந்து வந்து ஒரு 2 ஹவர்ஸ்லேயே வந்து நல்லா ஊறி வந்துடும். இது கூடவே 2 காஞ்ச மிளகாயும் சேர்த்து வந்து நம்ம ஊற வச்சிடலாம். அப்போ தான் அரைக்கும் போது சீக்கிரமாக நம்மளுக்கு அரைப்பட்டு வரும். இப்போ பாருங்கள், ஒரு 2 ஹவர்ஸ்க்கும் போது உளுந்து வந்து நல்லா ஊறி நல்லா பெருசு பெருசாக ஆயிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது கொஞ்சமாக மாவு வந்து ஹீட் ஆகும். ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃப்ரிட்ஜ் வாட்டர் வச்சு வந்து எடுத்து ஊற்றி கூட வந்து அந்த காஞ்ச மிளகாயும் சேர்த்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் 2 பேட்சாக வந்து அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் வந்து தண்ணி கம்மியாக சேர்த்து கொஞ்சம் திக்காக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கையிலேயே கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் மாவு வந்து சீக்கிரமாக நல்லா புளிச்சு வரும். ரொம்ப தண்ணி சேர்த்துடாதீங்க, இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இட்லி நல்லா வரும். இப்போ கலந்து விட்டு மூடி போட்டு மூடி மினிமம் வந்து ஒரு 8 ஹவர்ஸ் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து மாவு சீக்கிரமாக வந்து புளிச்சு வரும். அதுக்குள்ளே நல்லா கார சாரமாக ஒரு 5 மினிட்ஸ் சட்னி வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. இந்த சட்னி வந்து நம்ம வீட்டில் தக்காளி தேங்காய் இல்லாத சமயத்தில் டக்குன்னு வந்து பண்ணிடலாம். ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு 2 பெரிய வெங்காயம், 4 பல்லு பூண்டு, ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு எண்ணெயில் பச்சை வாசனை வர அளவுக்கு லைட்டாக வந்து வதக்கிடலாங்க. இது கூட வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடைசியாக பொட்டுக்கடலை சேர்த்துட்டு அதையும் வந்து லைட்டாக வணக்கிக்கலாம். இது கூட வந்து ஒரு சின்ன துண்டளவுக்கு புளி, இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா எப்பவும் போல் நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, வெள்ளுளுந்து, கருவேப்பில் சேர்த்து தாளித்து எடுத்தால் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. 2 இட்லி சாப்பிடவங்க கூட 4 இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வந்து மாவு புளிச்சு வந்துருச்சு. இந்தளவுக்கு நல்லா புளிச்சதுக்கப்புறமா எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா தாளிச்சதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவு கூட இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
மாவு புளிச்சதுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கணும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். எப்பவும் போல் நம்ம இட்லி ஊற்றிட்டு தண்ணி நல்லா வந்து இட்லி பாத்திரத்தில் கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து இட்லி ஊற்றி வச்சிடலாம். இட்லி ஊற்றி வச்சுட்டு மினிமம் வந்து 8 to 10 minutes வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு எடுத்தோம்னா இட்லி வந்து சூப்பராக வந்து வந்துருங்க. நம்ம எப்பவும் போல் நம்ம அரிசி இட்லி எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தட்டத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம அரிசி மாவு இட்லி பண்ணுற மாதிரியே கொஞ்சம் கூட வந்து துணியில் ஒட்டாது. நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி ஊற்றுற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டாது. அந்தளவுக்கு இட்லி நல்லா சூப்பராக வரும். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்ம பாசிப்பருப்பு இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம செஞ்ச வெங்காய சட்னி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிறனால குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி வந்து நம்ம இதை செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சூடான இந்த பாசிப்பருப்பு இட்லி கூட நம்ம செஞ்ச நல்ல காரசாரமான வெங்காய சட்னியோடு வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.